முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க, மங்கள அக்ஷதை, பஞ்சாத்திர பாத்திரத்துல ஜலம், உத்தர்ணி, உதிரி புஷ்பங்கள், படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள், மணி, ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சொம்புல ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு. இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துலலாம் உத்தரணியில ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும். அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துலலாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துருங்கோ. இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ. கையில புஷ்பாட்சதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்ப வலது தொடை மேல கையை வச்சுக்கோங்கோ. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஹ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே கற்பூர ஹாரதி காட்டுங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞ சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
இப்போது புஷ்ப அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்கோ. சங்கல்பம் பண்ணிக்கணும். சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்திரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஷ்வே சஹாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शिशिर ऋतौ कुंभमासे कृष्णपक्षे प्रथम्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायाम् उत्तरपल्गुनिनक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ मम दीर्घसौमाङ्गल्य अवाप्त्यर्थं मम भर्तुश्च अन्योन्य प्रीतिपुरस्सरम् अवियोगार्थं सत्सन्तानबलावाप्त्यर्थं सकलसौभाग्यसिद्ध्यर्थं चिन्तित मनोरथावाप्त्यर्थं मनोवाञ्छाफलसिद्ध्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं श्री कामाक्षि பூஜாம் கரிஷ்யே. ஒரு உத்தரணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ.
ஒரு கும்பத்தை அலங்காரம் பண்ணி மாவிளை தேங்காயெல்லாம் வச்சு ஸ்ரீ காமாட்சியாக அதை பாவிச்சு அதில் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவ அவாத்து வழக்கப்படி படமோ இல்லை ஏதாவது ஒரு பிரதிமையை வச்சுட்டு இருந்தேன்னாலும் அதுக்கும் பூஜை பண்ணலாம். இப்போ அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வலது கையால மூடிக்கோங்க. கலசஸ்ய முகே விஷ்ணுः கண்டே ருத்ரஹ சமாஸ்ரிதாः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்யே மாத்ருகணா ஸ்மிருதாः குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபாவசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோபதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சுண்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. இப்போ மணியில சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்க. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹுவானலாஞ்சனம்.
இப்போது கையில் புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. தியானம். ஏகாம்பரநாத தைத்தாம் காமாட்சிம் புவனேஸ்வரீம் தியாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் ஸ்ரீ காமாட்சிம் தியாயாமி. புஷ்பாட்சதையை சேர்த்துருங்கோ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததாயினி ஆவாகயாமி கும்பே அஸ்மின் மம மாங்கல்ய சித்தயே ஸ்ரீ காமாட்சிம் ஆவாகயாமி. கலசத்தின் மேலே அக்ஷதையை போட்டுருங்கோ. காமாட்சி வரதே தேவி காஞ்சனேன விநிர்மிதம் பக்தியா தாஸ்யே ஸ்வீகிருஷ்வ வரதா பவசாசனம் ஸ்ரீ காமாட்சிம் ஆச்சனம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அக்ஷதையை சேர்த்துருங்கோ. கங்காதி சர்வதீர்த்தேப்யஹ நதிப்யஷ்ச சமாஹிருதம் பாத்யம் சம்பிரததே தேவி கிருஹாணத்வம் சிவப்ரியே ஸ்ரீ காமாட்சிம் பாத்யம் சமர்ப்பயாமி. ஒரு உத்தரணியில் ஜலம் எடுத்து அந்த கிண்ணத்தில் சேர்த்துருங்கோ. காமாட்சி ஸ்வர்ண கலசேன ஆஹிருதம் ச மயா சிவே மதுகைடபஹந்திரித்வம் ததாமி அர்க்யம் கிருஹாணபோஹோ ஸ்ரீ காமாட்சிம் அர்க்யம் சமர்ப்பயாமி. ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து இந்த கிண்ணத்தில் சேர்த்துருங்கோ. ஆச்சம்யதாம் மகாதேவி ஏலோ ஷீரசுவாசிதம் ததாமி தீர்த்தமமலம் கிரகீத்வா லோகரக்ஷகே ஸ்ரீ காமாட்சிம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஒரு உதர்ணி ஜலம் எடுத்து சேர்த்துருங்கோ. மதுபர்க்கம் மயா தேவி காஞ்சி புரநிவாசினி ஸ்வீகிருத்ய தயயா தேஹி ஸ்திரம் மஹ்யந்து மங்களம். ஸ்ரீ காமாட்சி மதுபர்க்கம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. பஞ்சாமிர்தம் இதம் திவ்யம் பஞ்சபாதகநாசனம் பஞ்சபூதாத்மிகே தேவி பாஹி ஸ்வீகிருத்ய சங்கரி ஸ்ரீ காமாட்சிம் பஞ்சாமிர்த ஸ்நானம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்நாஸ்யதாம் பாபநாசாய யா பிரவருத்தா சுராபகா மயார்பிதா த்வம் கிருஹ்ணீஷ்வ பிரீதா பவதயானிதே ஸ்ரீ காமாட்சிம் ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து அந்த கும்பத்து மேலே விடுங்கோ. துகுலானி அம்பராணீஹ வஸ்திராணி விவிதானி ச ததாமி ஹரதே வேஷி வித்யாதிஷ்டான பீடிகே ஸ்ரீ காமாட்சிம் வஸ்திரம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் சாத்துங்கோ கும்பத்தில். உபவீதம் மயா பிரீத்தியை காஞ்சனேன விநிர்மிதம் கிரகீத்வா தவம் மே பக்திம் பிரயச்ச கருணாநிதே ஸ்ரீ காமாட்சிம் யஜ்ஞோபவீதார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. கந்தம் சுவாசிதம் ரத்னம் குங்குமான்விதம் அம்பிகே கங்கானுஜே தேஹி மஹ்யம் தீர்க்கமங்களசூத்திரகம் ஸ்ரீ காமாட்சிம் கந்தாந்தாரயாமி.
சந்தனம் எடுத்து விடுங்கோ. தார்பாசசூத்திரம் தாஸ்யாமி சுவர்ணமணிசம்யுதம் பூஷணார்த்தம் மயானீதம் தேஹி மே வரமுத்தமம் ஸ்ரீ காமாட்சிம் மங்களசூத்திரம் சமர்ப்பயாமி. அந்த பூவெல்லாம் கட்டி வச்சிருக்கிற சரடெல்லாம் எடுத்து அந்த கலசத்து மேலே வைங்கோ. ஜாதி சம்பக புன்னாக கேத கீவகுலானி ச மயா அர்ப்பிதானி சுபகே கிருஹாண ஜனனி மம ஸ்ரீ காமாட்சிம் புஷ்பாணி சமர்ப்பயாமி. புஷ்பங்களை சேர்த்துருங்கோ. இப்போ அங்க பூஜை. கையில் புஷ்பங்களை எடுத்துக்கோங்கோ. ஓம் காமாட்சி நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் கல்மஷக்ஞை நமஹ குல்பே பூஜயாமி. ஓம் வித்யாபிரதாயின்யை நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் கருணாமிருத சாகராயை நமஹ ஜானுனி பூஜயாமி. ஓம் வரதாயை நமஹ ஊரு பூஜயாமி. ஓம் காஞ்சி நகரவாசின்யை நமஹ கட்டிம் பூஜயாமி. ஓம் கந்தர்ப்பஜனன்யை நமஹ நாபிம் பூஜயாமி. ஓம் புரமதன புண்ணியகோட்யை நமஹ வக்ஷஹ பூஜயாமி. ஓம் மகாஜானதாயின்யை நமஹ स्तनौ பூஜயாமி. ஓம் லோகமாத்ரே நமஹ கண்டம் பூஜயாமி. ஓம் மாயாயை நமஹ நேத்ரே பூஜயாமி. ஓம் மதுரவேணி சகோதர்யை நமஹ லலாட்டம் பூஜயாமி. ஓம் ஏகாம்பரநாதாயை நமஹ கர்ணௌ பூஜயாமி. ஓம் காமகோட்டிநிலையாயை நமஹ शिरः பூஜயாமி. ஓம் காமேஸ்வர்யை நமஹ சிகுரம் பூஜயாமி. ஓம் காமிதார்த்த தாயின்யை நமஹ தம்மில்லம் பூஜயாமி. ஓம் காமாட்சியே நமஹ சர்வாண்யங்காணி பூஜயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே தூபஹாரத்தையே காட்டுங்கோ. ஏகாம்ரநாத தைத்தே காஞ்சிபுரநிவாசினி தூபம் கிருஹாண தேவி த்வம் சர்வாபீஷ்டப்பிரதாயினி ஸ்ரீகாமாட்சிம் தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுண்டு நெய் தீபம் காட்டுங்கோ. கிருதவர்த்தி சமாயுக்தம் சர்வலோக பிரகாசம் தீபம் கிருஹ்ணீஸ்வ சுபகே வாஞ்சிதார்த்த பிரதாயினி ஸ்ரீகாமாட்சிம் தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ ஒரு உதர்ணி ஜலம் விட்டுட்டு அது மேலே பண்ணி வச்சிருக்கிற நைவேத்தியத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வைங்கோ. குலாபூபம் த்ரயம் தேவி சாடகம் பிரததாமி அகம் நவநீதயுதம் தேவி மோதக அபூபசம்யுதம் பாயசம் சக்ருதம் தத்யாம் சபலம் லட்டுகான்விதம் மம பர்த்து சதா தேவி கிரஹீத்வா பிரீத்திதா பவ.
ஸ்ரீ காமாட்சிம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. மணி அடிச்சுண்டே உத்தரணி ஜலத்தை எடுத்து அதை சுத்துங்கோ. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ மணி அடிச்சுட்டே கற்பூர ஹாரத்தி காட்டுங்கோ. கற்பூர தீபம் சுபகே சர்வ மங்களவர்தனம் சர்வ வியாதிஹரம் தேவி கிருஹ்யதாம் அம்பிகே சிவே. ஸ்ரீ காமாட்சிம் கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. நீராஞ்சனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ கையில் புஷ்பம் அக்ஷதையை வச்சுண்டு நல்லா தியானம் பண்ணிக்கோங்கோ, பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. நமோ தேவ்யை மகாதேவ்யை லோகமாத்ரே நமோ நமஹ. சிவாயை சிவரூபிண்யை பக்தாபீஷ்டா பிரதாபவ. காமாட்சி காஞ்சி நிலையே மம மாங்கல்ய விருத்தயே நமஸ்கரோமி தேவீஷி மஹ்யம் குருதயாம் சிவே. புஷ்பாட்சதை சேர்த்துட்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ. காமாட்சி காம விருத்தியர்த்தம் மம மாங்கல்ய சித்தயே உபாயனம் பிரதாஸ்யாமி தத அமோகம் வரம் மம. ஸ்ரீ காமாட்சீம் ஸ்வரூபாய பிராமணாய துப்யம் அகம் சம்பிரததே அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூல தட்சிணை அப்புறம் பண்ணி வச்சிருக்கிற அடைகளை எல்லாம் பிராமணாளுக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணுங்கோ. இப்போது பூஜை பண்ணின சரடை எடுத்து அவாவாத்து வழக்கப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே கட்டிக்கோங்கோ. தோரம் கிருஹ்ணாமி சுபஹே சஹாரித்ரம் தராம்யஹம் பர்த்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.